அல்லேலூயா. அவர் மேல் நம்பிக்கையா இருக்கணும். அந்த நம்பிக்கை உன்கிட்ட இருக்கான்னு கேட்கிறேன். வாசிங்க, ரெண்டு நாளாகமத்தினுடைய புஸ்தகம் இருபதாவது அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனத்தை வாசிங்க.
அவர்கள் அதிகாலமே எழுந்திருந்து தெக்கோவாவின் வனாந்தரத்திற்கு போக புறப்பட்டார்கள்.
ஆமென்.
புறப்படுகையில் யோசபாத் நின்று, யூதாவே, எருசலேமின் குடிகளே, கேளுங்கள், உங்கள் தேவனாகிய யாவை நம்புங்கள், அப்பொழுது நிலைப்படுவீர்கள்.
யூதாவே, எருசலேமின் குடிகளே கேளுங்கள். ஆமென்.
அவருடைய தீர்க்கதரிசிகளை நம்புங்கள், அப்பொழுது சித்தி பெறுவீர்கள் என்றான்.
ஆமென். பாத்தீங்களா, நம்பிக்கையில தான் விடுதலை. நம்பிக்கை இல்லாம ஒண்ணும் முடியாது. அப்ப தேவன் உனக்கு என்ன சொல்றாரோ அது கீழ்ப்படிஞ்சாதான் நம்பிக்கை வரும். இல்லைன்னா நம்பிக்கை வராது. நம்ம கீழ்ப்படியவே மாட்டோம். ஆனா நம்பிக்கை உண்டாகணும். எனக்கு தேவன் எல்லாம் செய்யணும்னு நினைச்சா செய்வாரான்னு கேட்டா செய்ய மாட்டார். சங்கீதத்தினுடைய புஸ்தகம் நூத்தி பதினஞ்சாவது அதிகாரம் அதனுடைய பதினொன்னாவது வசனத்தை வாசிக்கிற போது,
யாவுக்கு பயப்படுகிறவர்களே, யாவை நம்புங்கள், அவரே அவர்களுக்கு துணையும் அவர்களுக்கு கேடகமாய்
யாவுக்கு பயப்படுகிறவர்களே யாவை நம்புங்கள், நம்புறவனுக்கு துணையும் கேடகமாக இருக்கிறார். நம்பிக்காம நம்பிக்கையே இல்லை, ஆனா தேவன்கிட்ட போய் ஆண்டவரே எனக்கு துணையாயிரும், ஆண்டவரே எனக்கு கேடயமாயிரும் சொன்னா அவர் வருவாரான்னு கேட்டா வரமாட்டார். முதல்ல அவரை நம்பு. உன்னை நீ நம்புவதை காட்டிலும் அவரை நம்பு. நான் ஒண்ணு கேட்கிறேனே, மேக்சிமம் நிறைய பேர் வண்டியில போவீங்க. அது டூ வீலரில் போறீங்களோ அல்லது ஃபோர் வீலரில் போறீங்களோ, ஏதோ ஒரு வண்டியில் போறீங்க. அந்த வண்டி ஒழுங்கா போகுன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா? எனக்கு இல்லை. நான் தான் வண்டி ஓட்டுவேன். என் வண்டியை கார் ஓட்டினாலும் நான் தான் ஓட்டுவேன், பைக் ஓட்டினாலும் நான் தான் ஓட்டுவேன். ஆனால் எனக்கு அந்த நம்பிக்கை இல்லை. ஏன்னா நான் வேணும்னா எவ்வளோ உஷாராக வேணாலும் ஓட்டலாம். எதிர் திசையிலிருந்து வருகிறவன் உஷார் இல்லாமல் வந்தா நான் தொலைஞ்சேன். இதான் உண்மை. அப்ப யாவுக்கு பயப்படுகிற பயம் இருந்தால் முன்னாடி வர்றவனையும் தேவன் ஒழுங்கா நடத்தி கொண்டு வருவார். எனக்கு வேண்டி என் தேவன் எனக்கு பாதுகாவலராக இருந்து என்னை நடத்தி இருக்கிறார். காரணம், அவர் காரியமாக நான் போகிறபடியினால். தேவ சமூகத்தில் கடந்து வந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிற தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் அவருக்கு சித்தமானதை செய்வீர்களே ஆனால், அவரை நம்புவீர்களே ஆனால், அவர் உங்களை பாதுகாக்கிறவராயிருப்பார். எந்த பொல்லாப்பும் உனக்கு வராது. வந்தாலும் அது உன்னை சேதப்படுத்தாது. அல்லேலூயா. ஏன்னா தேவனுடைய கரம் உன்னோடு கூட இருக்கும். யோபு சொல்றார் பாருங்க, பதிமூணாவது அதிகாரம் அதனுடைய பதினஞ்சாவது வசனத்தை வாசிங்களேன்.
அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன்.
ஆ, எப்படி பாருங்களேன், ஆச்சரியமா இல்ல?
எவ்வளவு உபத்திரவம், எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு போராட்டம். அந்த நேரத்தில் கூட அவன் சொல்றான், நீர் என்னை கொன்று போட்டாலும் நான் உம்மேல் நம்பிக்கையாய் இருப்பேன்.
அவர் மேல் நம்பிக்கை.
அவனுடைய விசுவாசத்தை பாருங்களேன். நம்ம இன்னைக்கு என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். அவருக்கு சித்தமானதெல்லாம் செய்ய மாட்டோம், ஆனா அவர் நமக்கு எல்லாம் நல்லது செய்யணும். இதான் நம்ம விருப்பம். என்ன பண்றது? செய்வாரா? கண்டிப்பா செய்ய மாட்டார். உபத்திரவங்களுடைய ஊடாய், பிரச்சனையினுடைய ஊடாய், போராட்டத்தினுடைய ஊடாய் நாம் கடந்து போவதற்கு காரணம் நாம் அவரை நம்பாமல் நாசியில் சுவாசம் உள்ள மனிதர்களை நம்புவதனால் மட்டுமே. அல்லேலூயா. இப்ப நம்புனீங்கன்னா சங்கீதங்களுடைய புஸ்தகம் முப்பத்தி ரெண்டு பத்து சொல்லுகிறது, யாவுடைய கிருபை உன்னை
துன்மார்க் துன்மார்க்கனுக்கு அநேக வேதனைகள் உண்டு, யாவை நம்பி இருக்கிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும்.
ஆமென். பாத்தீங்களா? தேவனை நீ நம்புனா நீ நம்புகிற தேவனுடைய கிருபை உன்னை சூழ்ந்து கொள்ளும். அப்ப பொல்ல போன என்ன செய்யாது? ஒன்னும் செய்ய முடியாது. நம்பு, நீ நம்பணும். நம்ப மாட்டேங்கிறியே. பணத்தை நம்புற, மனுஷனை நம்புற, ஆனா தேவனை நம்புறியா? இல்ல. அப்புறம் எப்படிங்க நமக்கு சமாதானம் வரும்? வராதே. வாசிங்க ஏசாயாவுடைய புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிங்க.
இதோ தேவனே என் ரட்சிப்பு, நான் பயப்படாமல் நம்பிக்கையாயிருப்பேன்.
ம் ஆமென் ஆமென்.
யாவாகிய யா, யா என் பலனும் என் கீதவுமானவர், அவரே எனக்கு ரட்சிப்புமானவர்.
போதுமா? ரட்சிப்பு என்றால் உன்னுடைய அடிமைத்தனத்திலிருந்து உன்னை விடுவிக்கிறவர், உனக்கு இருக்கிற போராட்டத்திலிருந்து உன்னை விடுவிக்கிறவர், உனக்கு வருகிற பிரச்சனையிலிருந்து உன்னை விடுவிக்கிறவர். அதனால சொல்ற, என்ன நம்பு, நான் பார்த்துக்கிறேன் உன்னை. நம்ம நம்ப மாட்டோமே, நம்ம எல்லாம் பணத்தை தானே நம்புவோம். சில்லறை மட்டும் உண்டுனா போதும், எல்லாம் வாழ்ந்துடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லைங்க, காசு மட்டும் இருந்தால் எல்லாம் நடக்காது. நீ சரியா புரிஞ்சுக்கோ. பணம் எதையும் செய்யாது. பணம் உன்னை பாவம் செய்ய வைக்கும். இதுதான் உண்மை. பணத்தை நேசிக்கிறவன் பாவத்திற்குள் கடந்து போகிறான். பணப்பிரியன் பணத்தினால் திருப்தி அடைவதில்லை, செல்வப்பிரியன் செல்வத்தினால் திருப்தி அடைவதில்லை. இது மாயை, இது மாயை. நம்பு. தேவன் உனக்கு என்ன நிலையை வச்சிருக்கிறார், அந்த நிலையில உன்னை காப்பாற்ற போறார். அதுக்கு நீ அவரை நம்புனா போதும். Praise yeshua. இதைத்தான் தேவன் உன்னில் விரும்புகிறார். ஆனா நீ செய்ய தயாரா? செப்பனியாவுடைய புஸ்தகம் மூணாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தை வாசிங்க.
உன் நடுவில் சிறுமையும் எளிமையுமான ஜனத்தை மீதியாக வைப்பேன்.
ஆமென்
அவர்கள் யாவுடைய நாமத்தின் மேல் நம்பிக்கையாய் இருப்பார்கள்.
ஆமென். தேவன் உன்னை பாதுகாத்து உன்னை நடத்துவார் என்று சொன்னால் நீ அவருடைய நாமத்தின் மேல் வைராக்கியமாயிருப்பாய். உடனே இப்ப நினைக்கிறாங்க, எப்பா நாங்கெல்லாம் நாமத்தில் இருக்கோம்ல, அப்ப தேவன் எங்களை பாதுகாக்கிறார். இல்ல, உன்னை அழைச்சு கொண்டு வந்து வச்சிருக்கிறாரு அவர் தான், நீயா வரல, அவர் உன்னை அழைச்சு கொண்டு வந்து வச்சிருக்கிறாரு. அவருக்கு உண்மையா இருந்தால் உன்னை பெரிய ஜாதியாய் மாற்றுவார். இல்லைன்னா இப்படியே தான் இருப்ப.
Praise yeshua. அல்லேலூயா, அல்லேலூயா. அதனால தான் ஏசாயாவுடைய புஸ்தகம் ரெண்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்துல சொல்றார்.
நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள், எண்ணப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம்.
ஆமென். முடிஞ்சு போச்சா? நம்ம எல்லாம் இவனை தானே நம்புவோம். யாரு? நம்மளை விடவும் கொஞ்சம் பதவி கூடுதலா இருந்தா போதும், ஆளும் சக்தி அவன்கிட்ட அதிகமா இருந்தா போதும், அவனை நம்பிக்கிட்டு இருப்போம். நம்பாத, அவனுக்கு பதவியை கொடுத்தது என் தேவன். ஆளுகிறவன் மேல் ஆளுகிறவனை அதிகாரப்படுத்துகிறது என் தேவன். அதை முதல்ல புரியணும். அப்ப நீ ஒன்னு ஆளுகிறவன்ட்ட என்ன செய்யாத, அடிபணிஞ்சு போவாத. அவர்கிட்ட அடிபணிஞ்சா போதும், அவர் உன்னுடைய கோணலான பாதைகளை எல்லாம் செவ்வைப்படுத்துவார். உன்னுடைய அதிகாரிகளுடைய கண்களில் தயவிறக்க பண்ணுவார். இதான் அவர். அல்லேலூயா. என் தேவனால கூடாத காரியம் ஒண்ணு இல்லைன்னு நான் விசுவாசிக்கிறேன். நான் மட்டும் அவருக்கு சித்தமானதை மட்டும் செஞ்சிட்டு இருந்தேன்னா அவருடைய மன விருப்பங்கள் எனக்கு நிறைவேறிக்கொண்டே இருக்கும். நான் எதையும் என் தேவன்கிட்ட கேட்கவே வேண்டாம், கேட்க வேண்டிய தேவையில்லை. ஏன்னா எல்லாவற்றையும் அவர் அறிவார். அவர் சொல்லியிருக்கிறார், நீ ஜெபிப்பதற்கு முன்பாகவே உன் காரியத்தை நான் அறிந்திருக்கிறேன். அப்ப எனக்கு தேவையில்லையே. நான் போய் அவர்கிட்ட போய், ஆண்டவரே என்ன ஆசீர்வதியும், ஆண்டவரே ஆண்டவரே என்னை ஆசீர்வதித்து எனக்கு பரலோகத்தில் ஒரு இடத்தை தாரும் ஆண்டவரே. இன்னைக்கு பரலோகம் இல்லை, நான் போய் கேட்டால் கிடைக்குமா? Praise yeshua. அப்ப நான் இன்னைக்கு போயிருந்தேன், ஆண்டவரே என்னுடைய பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. அவர் தான் பாதுகாக்கிற. வேற என்ன? வண்டி ஆக்சிடென்ட் ஆகி எல்லாவனுக்கும் வேதனைப்பட்டு எல்லாவரும் அடிபட்டு வண்டி சுக்குநூறான பிறகு கூட என் பிள்ளையை பரலோகத்தின் தேவன் பார்த்துக்காருன்னா நான் அவருக்கு நன்றி மட்டும் சொல்லிட்டு இருக்கணும், அவ்வளவுதான். ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லணும். ஆண்டவர் இதை தார அதை தாரன்னு கேட்கவே கூடாது. கேட்கறதுக்கு பதிலும் அவருக்கு மன விருப்பத்தை மட்டும் நான் நிறைவேற்றினா போதும். எனக்கு பிடிச்சது எதுன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அல்லேலூயா. எனக்கு என்ன வேணும்னு அவருக்கு தெரியும். அதை அவர் கண்டிப்பா செய்து முடிப்பார். அப்ப நான் அவருக்கு பிரியமானவனாய் வாழணும், அவரை நம்பி வாழணும். அந்த நம்பிக்கை உன்கிட்ட இருக்கா? இல்லையே. அதனால தான் சொல்றாரு, நீ முதல்ல உன் வழியை யாவுக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாய் இருந்தால் அப்ப அவர் உன் காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உனக்கு என்ன வேணும்னு சொல்லு. கிடைக்கலன்னா இந்த தேவன் பொய். கண்டிப்பா கிடைக்கும். எப்ப கிடைக்கும்? நீ அவருக்கு பயந்து அவர் உன்னுடைய வழியில அவரை நினைச்சு அவர் மேல் நம்பிக்கையா இருந்தால் உன் காரியத்தை உனக்கு வாய்க்க பண்ண போறார். நான் ஒண்ணு சொல்றேன், இன்னைக்கு அநேகர்கிட்ட இப்பிரபஞ்சத்தின் அதிபதி போராடிட்டு இருக்கிறான். ஏன் போராடுறான் தெரியுமா? நாம உண்மையாய் தேவனுக்கு பிள்ளையாய் வாழல, தேவனுடைய சித்தத்தை நாம நிறைவேற்றல. இதனால தான் நமக்கு பிரச்சனை. நான் ஒண்ணு சொல்றேன், நான் சேலஞ்ச் பண்ண தயார். நான் நம்பி இருக்கிற தேவன், நான் ஆராதிக்கிற தேவன் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நான் அறிவேன். அதனால உனக்கு சொல்றேன், என் தேவனுடைய சித்தத்தை மட்டும் நீ செஞ்சு பாரு, உன் வாழ்க்கை எப்படி மாறுதுன்னு பார்ப்போம்.
Praise yeshua. உனக்கு என்ன வேணும்னு தேவன்கிட்ட கேட்காத, இடைவிடாமல் தேவனை துதி, துதிச்சுக்கிட்டே இரு, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்திக்கிட்டே இரு. அவர் நிச்சயமாய் உன்னுடைய காரியத்தை அவர் உனக்கு செய்வார். அல்லேலூயா. தேவனால கூடாத காரியம் ஒண்ணும் இல்லை. இதான் உண்மை. அல்லேலூயா. தேவனால கூடாத காரியம் ஒண்ணும் இல்லை. ஆனா நீ நம்ப மாட்ட, அதனால தான் நீ பிரயாசப்படுற. என்ன பண்றது? நீ போராடுறதுக்கு காரணம் இதுதான். நீ தேவனை நம்பிப்பார், நீ சும்மா இரு, நான் உனக்காக யுத்தம் பண்றேன்னு சொல்லி இருக்கிறாரு. நான் சொல்றது புரியலையா? நீ சும்மா இரு, உனக்காக நான் யுத்தம் பண்றேன். போராட்டம் நம்முடையதல்ல, தேவனுடையது. அவர் போராட வேண்டுமானால் நாம் அவரிடத்தில் போராட்டத்தை நாம் என்ன செய்யணும்? ஒப்புவிக்கணும். அவர் போராடட்டுமே. Praise yeshua. அப்ப நம்ம சொல்லணும், என்னால ஒன்றும் முடியாதப்பா, எல்லாம் உம்மால் ஆகும், ஆனா நான் உம்முடைய சித்தத்தை மட்டும் செய்றேன். என்ன சித்தம்? துதிக்கிற துதி. துதிங்க. யாஷுவா மேசியா பெரியவர் என்று விசுவாசிங்க. இடைவிடாமல் துதிங்க. அந்தி சந்தி மதியான வேளைகளில் தேவனை துதிக்க பாருங்க. வேற என்ன வேலை? வேற என்ன வேலைங்க உங்களுக்கு? வேலைக்கு போனா கூடி போனா இங்க எட்டு மணி நேரம் வேலை செய்யறவங்க யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தாலும் எட்டு மணி நேரம் வேலையை செய்யுங்க. ஆ, ஆனா இங்க ஒரு ஆள் எட்டு மணி வேலை செய்யறாராம். எட்டு மணி நேரம் வேலையை செய்யுங்க. ஐயா, ஒன்பதாவது மணி நேரம் உனக்கு வேண்டியிரு, பத்தாவது மணி நேரம் என் தேவ சமூகத்துல வா. தேவன் உன்னை நடத்துவார், நல்ல தூக்கத்தை தருவார், நல்ல சமாதானத்தை தருவார், நல்ல சந்தோஷத்தை தருவார், நீ விரும்புகிற பிரகாரமாய் உன்னை நடத்துவார். ஆனா நீ உன் விருப்பத்தின்படி எல்லாம் நடந்துகிட்டு தேவன் எனக்கு செய்யணும், இந்த தேவன் என்னை கைவிட்டார், இனி எதுக்கு நான் வாழணும் அப்படின்னு யோசித்தேனா யாருக்கு நஷ்டம்? Praise yeshua. உனக்கு கொடுக்கப்பட்ட நாளெல்லாம் நீ இந்த பூமியில் சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு இருக்க வேண்டுமானால் அவர் எழுதியிருக்கிற எழுத்தின்படி அவரை நம்பி அவருக்கு பிரியமாய் நீ வாழ்ந்தா அவர் உனக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.